அப்பா அப்பா அப்பா.
அப்பாக்கு என்ன வச்சிருக்க? அப்பா கிட்ட போக கூடாது. பாட்டி கூப்பிடு, கூப்பிடு, சத்தமா கூப்பிடு.
தாட்டி.
பாட்டியை பார்க்க போவோமா? இப்போ என்ன வரும்? ட்ரெயினில் போவோமா நம்ம?
வேண்டாம்.
பாட்டி ட்ரெயினில் வருதா பாரு. ரிஹா பாப்பா வெயிட் பண்ணுறா. பாட்டி எங்கடா? பாட்டியை தேடு. எங்கம்மா அப்பா? எங்க? பார்த்தாச்சா? எங்க பார்த்தியோ எனக்கு தெரியலையே. அப்பா எங்க போச்சு? இது நீ எங்கடி பார்த்த? நான் பார்க்கலையே. நீ மட்டும் எங்க பார்த்த? நீ எங்க பார்த்த? நீ எங்க பார்த்த? ஆப்பிச்சா? ட்ரெயின் போன பிறகு பாட்டி தெரியும்னா? நீ பாட்டிகிட்ட போவியா இன்னைக்கு?
வேண்டாம்.
வேண்டாமா? ஏமா? பாட்டின்னு கூப்பிடு, சத்தமாக கூப்பிடு. கேட்கலையா பாட்டிக்கு? கேட்குமா? கேட்கும். எனக்கே கேட்கல, பாட்டிக்கு எப்படி கேட்கும்? சத்தமாக கூப்பிடு.
பாட்டா.
பாட்டி பார்த்தாச்சா? எங்கே பார்த்த நீனு? பார்க்கலையே, நான் பார்க்கலையே. நீ மட்டும் எப்படி? பாட்டி போனு கூப்பிடு, கூப்பிடு.